Praise the Lord. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால உங்களை வாழ்த்துக்கிறேன். மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி உண்டு. இப்பொழுதும் கூட வசனத்துக்கு கடந்து செல்லலாம். ஓசியா பன்னிரெண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தின் பிற்பகுதியிலே இடைவிடாமல் உன் தேவனை நம்பிக்கொண்டிரு என்று வேதம் சொல்லுகிறது. ஒரு நிமிஷம் கூட விடாமல் அவரை நம்ம நம்பிக்கிட்டே இருக்கணுமா. அசிரியாவின் ராஜாவாகிய சனகெரிப் எருசலேமின் மேலே யுத்தம் பண்ண அவன் பிளான் பண்ணி எல்லாம் ரெடி ஆயிட்டு இருக்கும்போது எருசலேமின் யூதாவின் ராஜாவாகிய எசேக்கியா அதை கேள்விப்பட்டு அவர் தன்னுடைய மனுஷீக முயற்சியினால் முதல்ல அவர் செஞ்ச வேலை என்னன்னா, சுற்று வட்டாரத்தில் எருசலேமை சுற்றி இருக்கிற வட்டாரத்தில் இருக்கிற தண்ணீர் ஓடை கிணறு என்னென்னலாம் இருக்குதோ எல்லாத்தையும் தூத்து போட்டார். ஒன்று. ரெண்டாவது என்ன பண்ணார், கோட்டை மதில் சுவரை பெருசாக பலப்படுத்தினார். மூன்றாவது என்ன பண்ணினாருனாக்கா சேனைகளை எல்லாம் திரளாய் திரட்டி வைத்தார். நாலாவது என்ன பண்ணார்னா கேடயங்கள், ஈட்டி, என்னென்ன வெப்பன்ஸ் வேணுமோ எல்லாத்தையும் ரெடி பண்ணார். இதெல்லாம் அவருடைய மனுஷ முயற்சி. ஆனால் அந்த மொத்த ஜனங்கள் மொத்த பேரையும் கூப்பிட்டு அவர் சொன்ன ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், நீங்கள் திடன் கொண்டு தைரியமாயிருங்கள், அசிரியா ராஜாவுக்கும் அவனோடு இருக்கிற ஏராளமான கூட்டத்திற்கும் பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். அவனோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம். அவனோடு இருக்கிறது மாம்சபுயம். நமக்கு துணை நின்று நம்முடைய யுத்தங்களை நடத்த நம்மோடு இருக்கிறவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் தானே என்று அவன் சொன்னபோது அந்த ஜனங்கள் எல்லாம் கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்த போது பாருங்க என்ன நடந்ததுன்னா, அந்த யுத்தத்துல கர்த்தர் ஒரு தூதனை அனுப்பி அந்த பாளையத்திலிருந்து எல்லா பராக்கிரமசாலிகள், தலைவர்கள், அந்த யுத்தத்தை நடத்தின சேனாதிபதிகள் அவர்கள் எல்லாரையும் கொன்று வீழ்த்தினார். சனகெரிப் செத்த முகமாய் போனான் அப்படின்னு வேதம் சொல்லுதுங்க. இன்றைக்கு இந்த வீடியோவை பார்க்குற உங்களுக்கு நான் சொல்கிறது, கர்த்தர் மேலே இடைவிடாமல் நம்பிக்கை வைங்க, உங்களுடைய எல்லா காரியங்களையும் வாய்க்க செய்வார். செபிப்போமா. எங்களை அதிகமாக நேசிக்கிறதான எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, இடைவிடாமல் கர்த்தாவே எசேக்கியா ஜனங்களை உம்மை நம்ப பண்ணினது போல இன்றைக்கு இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற ஜனங்க எதில் நம்பிக்கை இழத்தா இழத்து இருந்தாலும் அந்த நம்பிக்கை அவர்கள் மீண்டும் பெற்று இடைவிடாமல் உம்மை நம்பி அவருடைய காரியங்களை உம்மிடத்தில் சாட்டி சகலத்தையும் பெற்றுக்கொள்ள கிருபை செய்யுங்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசுவின் இன்ப நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.